ஆண்டுதோறும் இயேசுவின் பெற்றோர் பாஸ்கா விழாவை கொண்டாட ஜெருசலேமுக்கு போவார்கள். இயேசுவுக்கு 12 வயது ஆன பொழுது விளக்கப்படி விழாவை கொண்டாட ஜெருசலேம் சென்றனர். விழா நாட்கள் முடிந்து அவர்கள் திரும்பிய பொழுது சிறுவன் இயேசு ஜெருசலேமில் தங்கிவிட்டார். இது அவருடைய பெற்றோருக்கு தெரியாது. பயணிகள் கூட்டத்தில் அவர் இருப்பார் என்று எண்ணினர். ஒரு நாள் பயணம் முடிந்த பின்பு உறவினரிடையேயும் அறிமுகமானவரிடையேயும் அவரை தேடினர். அவரை காணாததால் அவரை தேடிக்கொண்டு ஜெருசலேமுக்கு திரும்பி சென்றார்கள்.
And he shall turn the heart of the fathers to the children,
3 நாட்களுக்கு bin அவரை கோவிலில் கண்டார்கள்.
and the heart of the children to their fathers,
அங்கே அவர் போதகர் நடுவில் அமர்ந்து அவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டும் அவர்களிடம் கேள்விகளை எழுப்பிக் கொண்டும் இருந்தார்.
lest I come and smite the earth with a curse.
அவற்றைக் கண்ட அனைவரும் அவருடைய புரிந்து கொள்ளும் திறனையும் அவர் அளித்த பதில்களையும் கண்டு மலைத்து போயினர். அவருடைய பெற்றோரும் அவரை கண்டு வியப்பில் ஆழ்ந்தனர். அப்பொழுது அவருடைய தாய் அவரை நோக்கி, மகனே, ஏன் இப்படி செய்தாய்? இதோ பார், உன் தந்தையும் நானும் உன்னை மிகுந்த கவலையோடு தேடிக்கொண்டிருந்தோமே என்றார்.
Son, why hast thou thus done? Behold, thy father and I have sought thee sorrowfully.
our அவர்களிடம், நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள்? நான் என் தந்தையின் அலுவல்களில் ஈடுபட்டிருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியாதா என்றார்.
Why is it that you sought me? You see not that I must be about my father's business?
அவர் சொன்னதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. பின்பு அவர் அவர்களுடன் சென்று நாசரேத்தை அடைந்து அவர்களுக்கு பணிந்து நடந்தார். அவருடைய தாய் நிகழ்ச்சிகளெல்லாம் தமது உள்ளத்தில் பதித்து வைத்திருந்தார். இயேசு ஞானத்திலும் உடல் வளர்ச்சியிலும் மிகுந்து கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்தவராய் வாழ்ந்து வந்தார்.
ஆண்டவர் இயேசுவுக்குள்ளே பிரியமான நிர்மை இறை உறவுகளே, திருக்குடும்ப திருவிழா நன்னாளிலே உங்கள் அனைவருக்கும் திருக்குடும்ப திருவிழா நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்னையாம் திரு அவை இந்த விழாவினை வெறுமனே கொண்டாட்டத்திற்காக மாத்திரம் தரவில்லை. மாறாக இந்த குடும்பத்திலே விளங்கிய நல்ல விழுமியங்களை எங்களுடைய குடும்பங்களிலும் கொண்டு எங்களுடைய குடும்பத்தையும் ஒரு திருக்குடும்பமாக இந்த உலகத்திலே மாற்றி அமைக்க ஒரு நல்ல படிப்பினை பெற்று வாழ எங்களை அழைத்திருக்கின்றது. அந்த வகையிலே இந்த திருக்குடும்பத்தை பற்றி நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த குடும்பம் ஒரு சாதாரண குடும்பமாகவே வாழ்ந்திருக்கிறது. குறிப்பாக சாதாரண தச்சு தொழில் செய்கின்ற புனித சூசையப்பருடைய வாழ்க்கையிலே அவர்களுக்கு ஒரு நிரந்தர இடம் இல்லாமல், குறிப்பாக பாலகன் இயேசுவுக்கு பிறப்பை கொடுப்பதற்கு கூட அவர்களுக்கு ஒரு இடம் இல்லாமல் அலைந்து திரிந்து இறுதியிலே மாட்டுத் தொழுவம் தான் கிடைக்கிறது.
அப்படியாக வறுமை நிறைந்த குடும்பமாக இந்த குடும்பம் இருந்திருக்கிறது. இன்னுமாக பார்த்தோம் என்று சொன்னால், இந்த ஆண்டவர் இயேசுவையை காப்பாற்றுவதற்காக அவர்கள் இடம்பெயர்ந்து செல்வதை நாங்கள் பார்க்கின்றோம். அப்படி இடப்பெயர்வை சந்தித்த ஒரு குடும்பமாக இருக்கிறது. ஆண்டவர் இயேசு 33 வயதிலே, ஒரு இளந்தாரி வயதிலே, உழைக்கின்ற வயதிலே தன்னுடைய உயிரை தியாகம் செய்தது போது இந்த குடும்பம் ஒரு இழப்பினை சந்தித்த ஒரு குடும்பமாக இருக்கிறது. சமூகத்தினுடைய வஞ்சக வார்த்தைகளுக்கு, ஏளனமான கேளிக்கைகளான வார்த்தைகளுக்கு முகம் கொடுத்த குடும்பமாக இந்த குடும்பம் இருந்திருக்கிறது. ஆகவே ஒட்டு மொத்தத்திலே பார்த்தோம்னு சொன்னால், எங்களுடைய குடும்பத்தைப் போல இந்த குடும்பமும் சாதாரண குடும்பமாக இருந்தாலும் எங்களினாலே வழங்கப்படுகிற அளவுக்கு இந்த திருக்குடும்பமாக இது மாற்றி அமைக்கப்பட்டதுக்கு காரணம் இந்த குடும்பம் ஆண்டவர்களை கொண்டிருந்த நம்பிக்கையும் அவர்கள் ஆண்டவரையே மையமாக கொண்டு தங்களுடைய வாழ்க்கையை அமைத்தமையும் ஆண்டவரையே தேடியமையும் தான் இதற்கு காரணம். ஆகவே எங்களுடைய வாழ்க்கையிலும் நாங்கள் ஆண்டவரை தேடுகிற மக்களாக இருப்போம். எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் இன்று எவ்வளவு தூரம் நாங்கள் ஆண்டவரை தேடி ஆலயங்களுக்கு வருகிறவர்களாக இருக்கிறோம். அன்று இந்த குடும்பம் 3-4 நாட்கள் என்று சொல்லி நடைபயணம் மேற்கொண்டு ஜெருசலேம் ஆலயத்துக்கு சென்றதை இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாங்கள் வாசிக்க கேட்கிறோம். எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் ஆலயத்துக்கு காலடியிலே ஆலயம் இருந்தாலும் வருவதை தயக்கமாக பார்க்கின்றோம். பெற்றோர்கள் பிள்ளைகளை வற்புறுத்தி ஆலயத்துக்கு கூட்டி வந்த காலம் போய், இன்னுமாக பெற்றோர்கள் தாங்கள் அல்லது இருந்து கொண்டு தங்களுடைய பிள்ளைகளை அனுப்புகின்ற காலம் போய், இன்று பெற்றோர் தாங்களும் போகாமல் பிள்ளைகள் போக விரும்பினால் அவற்றையும் தடுக்கின்ற குடும்பங்களாகவும் மாறிக்கொண்டிருக்கிறோம். ஆகவே நாங்கள் ஆண்டவரை தேடுவோம். இறைமகன் இயேசு தான் இறைமகன் என்பதனை இன்றைய நற்செய்தி வாசகத்திலே என்னுடைய தந்தையின் அலுவலில் ஈடுபட்டிருப்பேன் என்பது உங்களுக்கு தெரியாதா என்று சொல்லி சொன்னதன் வழியாக அவர் வெளிப்படுத்தினாலும், அவர் இறைமகன் என்ற நிலையிலிருந்து இறங்கி தன்னுடைய பெற்றோருக்கு பணிந்து ஞானத்திலும் அறிவிலும் வளர்ந்தார் என்பதனை இன்றைய நற்செய்தி வாசகத்தின் இறுதிப் பகுதியில் நாங்கள் வாசிக்க கேட்கிறோம். அது ஆண்டவர் இயேசுவுடைய வாழ்க்கையிலிருந்து எங்களுடைய குழந்தைகளுக்கு கிடைக்கிற செய்தி என்னவென்று சொன்னால், நாங்களும் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து அவருடைய ஞானத்தை அறிவை பெற்றவர்களாக வளர வேண்டும், வாழ வேண்டும் என்பதனை எங்களுக்கு இன்றைய இந்த விழா எடுத்து இயம்புகிறது. அன்னை மரியினுடைய வாழ்க்கையை பார்க்கிற பொழுது ஆண்டவர் இயேசு அந்த வார்த்தையை கூறுகிற பொழுது, தான் தந்தையினுடைய அலுவலில் ஈடுபட்டிருப்பேன் என்பது உங்களுக்கு தெரியாது என்று கூறுகிற பொழுது எந்த வார்த்தையும் எதிர்த்து பேசாமல் உள்ளத்திலே இருத்தி அவருடைய அந்த வார்த்தைக்கு செவி கொடுக்கிறார். இன்று எத்தனையோ தாய்மார் எங்களுடைய பிள்ளைகள் தங்களுடைய உணர்வுகளை சொல்ல வருகின்ற பொழுது கூட அவற்றுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்காமல் மழுங்கடித்து விடுகிறோம். இதனால் அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலம் பாதிக்கப்படுகின்ற நிலைக்கு கூட தள்ளப்படுகின்றது. ஆக ஒரு நல்ல தாயாக இருக்கிற நாங்கள் ஆண்டவரை அந்த மரியாள் எவ்வாறு ஏற்றுக்கொண்டார் அதே போல எங்களுடைய குழந்தைகளையும் அவருடைய உணர்வுகளையும் ஏற்றுக்கொண்டு செவி கொடுத்து வாழ்கின்ற தாய்மாராக இருப்போம். எவ்வாறு அன்னை மரியாள் தன்னுடைய அந்த மகத்தான அருள் நிறைந்த நிலையிலும் ஆண்டவருடைய தாய் என்ற நிலையிலும் இருந்தும் கூட அவர் எப்படி தன்னுடைய கணவனுக்கு பிரமாணிக்கமாக தலைக்கணம் இல்லாமல் வாழ்ந்தாரோ, நாங்களும் பெற்றோராக, குறிப்பாக தாய்மாராக இருக்கிற நாங்களும் எங்களுடைய கணவன்மாருக்கு பிரமாணிக்கமாக பணிந்து வாழ முற்படுவோம்.
இன்னுமாக நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், இந்த அன்னை மரியாள் பிறருடைய தேவைகளையும் அறிந்து உதவுகிறவர்களாக இருக்கிறாள். தன்னுடைய குடும்பத்தோடு மாத்திரம் இருந்து விடாமல் மற்ற குடும்பங்களும் வாழ வேண்டும் என்று சொல்லி நல்ல மனதோடு தன்னுடைய மனதிலே கொண்டவளாக செயற்படுகிற ஒரு தாயாக இருக்கிறாள். எங்களுடைய தாய்மாரும் தங்களுடைய குடும்பம் மட்டும் வாழ்ந்தால் போதும் என்று சுய நிலையோடு இருக்காமல் பிற குடும்பங்களும் வாழ வேண்டும் என்கின்ற அந்த நிலையோடு வாழ இந்த விழா எங்களை அழைத்திருக்கின்றது. புனித சூசையப்பருடைய வாழ்க்கையில பார்த்தோம்னு சொன்னால் அவர் நீதிமானாக நேர்மையாளராக காட்டப்படுகிறது. அவருடைய சாதாரண தச்சு தொழிலாக அவர் தொழிலாளராக பார்க்கப்படுகின்ற பொழுதும் கூட அவர் ஆண்டவருடைய அந்த வாழ்வை மையமாக கொண்டிருந்தமையினால் எல்லாவற்றையும் சகித்து ஏற்றுக்கொண்டு பொறுமையோடு எந்த விரண்டாவிதங்களுக்கோ வாக்குவாதங்களுக்கோ சண்டைகளுக்கோ போகாமல் தன்னுடைய மனைவியை நல்ல ஒரு மனைவியாக ஏற்றி பிரமாணிக்கமாக வாழ்வதோடு தன்னுடைய பிள்ளைக்கு ஒரு பொறுப்புள்ள தந்தையாக இருந்து வளர்த்தெடுக்கிறார். அவ்வாறாக இன்று எங்களுடைய தந்தையர்களும் நாங்கள் செய்கின்ற தொழிலே போதும் என்ற மனநிலையோடு எப்பொழுதும் நேர்மையான முறையிலே வாழ்ந்து நல்ல ஒரு நீதியான முறையிலே வாழ்ந்து ஒரு நல்ல பொறுப்புள்ள தந்தையாகவும் பிரமாணிக்கமுள்ள ஒரு கணவராகவும் இருந்து வாழ்வதன் வழியாக நாங்களும் ஒரு திருக்குடும்பத்தை நோக்கி பயணிக்க முடியும். ஆகவே எங்களுடைய வாழ்க்கையிலே இருக்கிற எங்களுடைய கஷ்டங்களை மட்டும் பார்த்து கொண்டிருக்காமல் எங்களுடைய குடும்பங்களை இந்த திருக்குடும்பத்தில் ஒப்புக் கொடுத்து மன்றாடுவோம். விசேட விதமாக பல இடப்பெயர்வுகள், பல அல்லல்கள், இடையூறுகள், வறுமையிலே வாழ்ந்து கொண்டு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை தொலைத்துக் கொண்டிருக்காமல் நாங்கள் இந்த திருக்குடும்பத்துடைய மாதிரியை பின்பற்றி நல்லொரு பிள்ளைகளாக, நல்லொரு மனைவியாக, தாயாக, நல்லொரு கணவராக, தந்தையாக வாழ்வதன் வழியாக நாங்களும் ஆண்டவருக்கு உகந்த ஒரு திருக்குடும்பமாக மாறிட தொடர்ந்தும் இந்த திருக்குடும்பத்திலே எங்களை ஒப்புக் கொடுத்து மன்றாடுவோம். பாலகன் இயேசுனுடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு நிறைவாக கிடைக்கவும், அன்னை மரியனுடைய பரிந்துரையும் புனித சூசையப்பனுடைய பாதுகாப்பும் வழிநடத்தலும் எங்களோடு கூட இருப்பதன் வழியாக நாங்கள் ஒரு நல்ல குடும்பமாக மாற தொடர்ந்தும் உருக்கமாக மன்றாடுவோம். ஆமென்.